2016ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாய் ஐநா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. இந்த தீர்மானத்தின் தீவிரம் எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. இஸ்ரேல் தேசம் தற்போது இருக்கும் தன்னுடைய எல்லைகளை மாற்றி 1967ஆம் ஆண்டு இருந்த எல்லைகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம். இது வேதத்தில் முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் என்பதால் நிச்சயம் நிறைவேறும். ஒபாமா அதிகாரத்தில் இருந்தபோது இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை. தற்போது ஐநா கொண்டு வந்துள்ள மசோதா 181 அமெரிக்கா வாக்களிக்க மறுத்துவிட்டது. ஆனாலும் ஐநா இந்த மசோதாவை அமலுக்கு கொண்டு வந்தது. இந்த மசோதா படி சட்டவிரோதமாக தலைநகர் எருசலேமின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வெஸ்ட் பேங்க், ஜெருசலம் மற்றும் கோலான் மலைகளை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் இருந்து விட்டுவிட வேண்டும். அப்படியென்றால் இயேசு கிறிஸ்து பிறந்த பெத்லஹேம் நகரமும் மரித்த கொல்கொதா மலையும் இஸ்லாமியர்களான பாலஸ்தீனியர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் இஸ்ரேல் இது நடைபெறும் பட்சத்தில் மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்று எச்சரிக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கும் ஐநாவின் செயல்பாடுகள் இஸ்ரேலை முதுகில் குத்த ஒபாமாவால் எடுக்கப்பட்ட இறுதி முயற்சி. அடுத்ததாக அமெரிக்காவின் அதிபராகி இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் 2017 ஜனவரி 20க்கு பிறகு உலகம் வேறொரு ஐநாவை காணும் என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஆனாலும் ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்க அதிபரால் மாற்ற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை வேதத்தின் அடிப்படையில் ஆராய்ந்தால் தானியேல் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கத்தைப் போல இருந்த மிருகத்திற்கு கழுகின் செட்டைகள் உண்டாயிருந்தது, அதன் இறகுகள் பிடுங்கப்பட்டது என்று. அதன்படி அமெரிக்கா நேட்டோ மற்றும் ஐநாவிலிருந்து விலகிக் கொள்ளும். வெளிப்படுத்துதல் 12ஆம் அதிகாரத்தில் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களுள்ள கிரீடம் அணிந்திருக்கும் ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கும் இஸ்ரவேல் தேசத்தோடு அமெரிக்கா கைகோர்க்கும். கடைசி நாட்களில் கோகு மாகோகு ஆகிய இரண்டு தேசங்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பும் என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி இஸ்ரேலை வலுக்கட்டாயமாக வெஸ்ட் பேங்க், எருசலேம் மற்றும் கோலான் மலைகளை விட்டு துரத்த ஐநா, ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுக்கு ஆணையிடும்.
எசேக்கியேல் 38:18 இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் கோகு வரும் காலத்தில் என் உக்கிரம் என் நாசியில் ஏறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆறாம் எக்காள யுத்தத்தின் அடையாளமான கோகு மாகோகு போர்தான் அது. இந்த யுத்தத்தில் ஒட்டுமொத்த உலக மக்கள் தொகையில் 1/3 மரித்து போவார்கள். தற்போதைய நிலையிலிருந்து அர்மகெதான் யுத்தம் வரையுள்ள நிகழ்வுகளின் காலவரிசை: அர்மகெதான் யுத்தம், மூன்றாம் உலகப் போர், ஆறாம் எக்காள யுத்தம். யுத்தத்திற்கு பிறகு யூத மேசியாவின் சமாதான உடன்படிக்கை என்ற பெயரில் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புதிய உலக ஒழுங்கு ஒன்று ஏற்படுத்தப்படும். அதுவே அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி. இஸ்ரவேல் வெஸ்ட் பேங்கை பாலஸ்தீனின் கையில் ஒப்படைக்கும். எருசலேமில் டெம்பிள் மவுண்டில் இருக்கும் டோம் ஆஃப் ராக்கில் மூன்றாவது யூத கோயில் கட்டவும் அனுமதி வழங்கப்படும். 7 ஆண்டு சமாதான உடன்படிக்கை கையெழுத்தான அடுத்த 3.5 ஆண்டுகள் சமாதானம் நிலவும். பொறுப்பில் இருக்கும் யூத மேசியா யூத கோயிலில் பலி செலுத்தும் காலம் வரை கடைசி கிறிஸ்தவ எழுப்புதலும் நடைபெறும். பலி நிறுத்தப்படும் போது 666 என்ற மிருகத்தின் இலக்கம் தரித்துக் கொள்ள சட்டம் பிறக்கும். இதுவே மகா உபத்திரவ காலம். அப்போது தேவகோபம் அளவில்லாமல் பற்றி எரியும். 7 ஆண்டுகள் நிறைவடையும் போது இரண்டாம் வருகையும் ரகசிய வருகையும் இருக்கும். அதற்கு முன்பு ஏழாம் எக்காள யுத்தமும் அர்மகெதான் யுத்தமும் நடைபெறும். நண்பர்களே, உங்கள் விசுவாசம் உறுதியாகவும் அங்கிகள் கரை திரையற்றதாகவும் உங்கள் விளக்கு எண்ணெய் நிரப்பப்பட்டதாயும் இருக்கிறதா? வேதத்தின் தீர்க்க தரிசனங்கள் நம் கண்முன்னே நிறைவேறுகிறது. கிறிஸ்துவின் மணவாட்டியே ஆயத்தப்படு.